ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து சின்டெக்ஸ் டேங்கை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். எதுக்குன்னா வீட்டில் வந்து ஆரோ வாட்டர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக வேண்டி சொல்லியிருக்கோம். சரி, இன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்கு வந்துடுவாங்க. அதனால் வந்து ஒரு 4 மணிக்கெலாம் அந்த டேங்கை க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா ஆரோ வாட்டர் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதில் போயிட்டு மண் அண்டிரும், சீக்கிரம் வந்து வீணாயிரும். அது நம்ம கார்டனில் இருந்த இந்த மரத்தை தான் இப்போ வெட்ட போகிறோம், வேறு வழி இல்லை. பார்த்திங்கன்னா சரியான காய் வந்து சரியாக காய்க்கலை இது. ஸோ இதுக்கு பதிலாக வந்து வேறு ஒரு முருங்கை ரகத்தை வச்சு வைக்கலான் இருக்கோம். நம்ம நெல்லிக்காய் மரம் வந்து பார்த்திங்கன்னா மாடியில் தான் வந்து நம்ம வந்து பறிக்க முடியும். இங்கே பாருங்கள், நெல்லிக்காயெலாம் காய்ச்சிருக்கு. மாடியில் நின்றே அறுத்துக்கலாம். இன்னும் வந்து முழுசாக காய்க்கலை. எனக்கு ஹெல்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் புகழ் வந்து வந்திருக்காரு. ஆல்ரெடியாக வந்துட்டார். டேங்க் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பாருங்கள். உள்ளே வந்து ஒரே மண் ஃபுல்லாக ரொம்பிருச்சு. அதே மாதிரி சைடில் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து பாசம் பிடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. எங்கள் மம்மிக்கு வந்து சிரிப்பு தாங்க முடியல, என்னன்னு தெரியலை. என்னைய பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரில.
ஐயோ.
இந்த அளவுக்கு பாசம் பிடிச்சிருச்சு. நான் இறங்கின உடனே தண்ணி ரொம்ப மோசமான நிலைமையில மாறிடுச்சு. எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்போம், சரி ஃபாரினில் இருக்கவங்களாம் வந்தோன்னா ஒரு மாதம் லீவில் நல்லா ஜாலியாக சந்தோஷமாக வீட்டில் இருந்துட்டு போகலான்னு. ஆனால் இந்த வர ஒரு 10 நாளைக்கும் வீட்டில் இருக்க எல்லா மொத்த வேலையும் நம்ம வச்சு தான் வாங்குறானுங்க. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வரேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நேற்று டேங்க் க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி Aquaguard இந்த ஷியூருன்ற அந்த பிராண்டு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு ஃபைனலாக வீட்டுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இது என்ன ரேட்டுக்கு வாங்கணும்னு பார்ப்போம். இந்த Aquaguard வந்து 6 litre capacity, 6 litre capacity.
கரெக்டாக வந்து இது வேஸ்ட் வாட்டர் வந்து ஒரு 10 லிட்டருக்கு 6 லிட்ரு வந்து நமக்கு ப்யூரிஃபை பண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வசந்தன் கோல வாங்கியிருந்தோம், 8000 ரூபாய். இது வந்து இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 8000 ரூபாய். இதில் வந்து வாட்ரு வந்து இது வந்து இன்புட்டு. ஸோ இன்புட்டு, இந்த ப்ளூ கலர் ஒயர் வந்து அவுட்புட்டு. ஸோ வாட்ரு வந்து இப்போ ப்யூரிஃபை ஆகிட்டு போயிட்டுருக்கு. இந்த இது வந்து பவர் லைட்டு க்ரீன் கலரில் இருக்குது. இது வந்து இருக்குது அப்படின்னா, க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து சுவிட்ச் வந்து ஆனில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இன்னும் ஃபில் ஆகலை. ஃபில் ஆனதுக்கப்புறம் வந்து இந்த லைட்டு இந்த பிளிங்க் ஆகிறது வந்து நின்றும். இந்த இது வந்து ரெட் கலரில் எரியுங்களாம். இது சப்போஸ் சர்வீஸ் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்னா ரெட் கலரில் வருங்களாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதை வந்து இந்த ஓப்பனர் வந்து ஓப்பன் பண்ணும்போது வாட்டர் நமக்கு கிடைக்குது. நம்ம இப்போ சின்னதாக டம்ளரில் எதுவும் பிடிக்கணுன்னா இப்படியே அழுத்தி பிடிச்சிட்டு அப்படியே விட்டுறலாம், வாட்ரு வேஸ்ட் ஆகாது. இந்த டேஸ்ட் வந்து குடித்து பார்த்தோம். குடித்து பார்த்தப்போ ரொம்பவே அருமையாக இருக்குது. ஸோ சுத்தமாக வந்து அந்த சால்ட்டோட உப்பு தன்மை வந்து வாட்டரில் இல்லை, தண்ணியில் இல்லை. ஸோ அருமையாக இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் இதோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். Okay, bye.